ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ஜூன் மாதம் துளாராசிக்கான பலன். மாணவ மாணவிகளை பொறுத்தளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நினச்சதை விட கிடைக்கிற வாய்ப்பும் சரி, எதிர்பார்த்ததும் சரி, ரொம்ப ரொம்ப நல்லாவே அமையும். முழுமையாக படிப்பில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி வேலைக்கான முயற்சி செஞ்சிட்டு இருந்தவங்க முடிஞ்ச வரைக்குமே கூட கிடைக்கிற வேலையை ஏற்றுக்குங்க. நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், அதுக்கான வேலை கிடைச்சா அதை தான் நான் செய்வேன்றதை விட வேலை செய்கிறவங்களுக்கும் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உயர் அதிகாரி, சக பணியாளர்கள்னு கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படத்தான் செய்யும். விட்டு கொடுத்து போங்க. கடின உழைப்பு தான் இந்த நேரம். நீங்கள் வே இருக்கிற வேலையை விட்டுட்டிங்கன்னா மீண்டும் ஒரு வேலை கிடைக்கிறது கஷ்டம். அதனால் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. வாழ்க்கை துணை விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். தொழில் கூட்டாளி உங்களுக்கு நிச்சயமாக வந்து நல்ல உறுதுணையாக ஒத்துமையாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. முயற்சி செய்கிற விஷயங்களில் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பீங்க. பட் அதை அதை நினச்சி பெருசாக நீங்கள் வருத்தப்பட வேணாம். ஏன்னா உங்களுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க, இப்படிலாம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவீங்க. பட் அது அப்படி நடக்கலைன்னும் போது ஏமாற்றம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு துளாராசி கூடுதல் கவனம் வேணும். சில விஷயங்களில் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறது நல்ல விஷயத்துக்காக இருக்கட்டும், தேவையற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. முடிஞ்சு போன விஷ விஷயத்தை பற்றி யோசிக்கிறத விட நடக்க வேண்டியது என்னன்றதை யோசிக்கிறது நல்லது. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கான செலவுகள் இந்த காலகட்டம் கட்டாயமாக வந்து அதுவும் நல்ல விஷயத்துக்கு, சுப காரியத்துக்கான செலவுகள்லாம் இந்த மாதத்தில் இருக்குது. அவங்களுடைய நன்மைக்காக அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறது. அந்த மாதிரி தொழில் வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு நிச்சயமாக உங்களுடைய உழைப்பு, அதுக்கான ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா அதுக்கான வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். கடந்த காலகட்டத்தை விட இப்போ ஓரளவுக்கு உங்கள் தொழில் வியாபாரம் மேம்பட்டு இருக்கும். கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு அல்லது முதைய விட பரவாயில்ல, போட்டிகள்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சுன்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். லாப மேன்மை உங்களுக்கு பெரிய திருப்தி தராது. அதாவது நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அதுக்கானது கிடைக்கல, கவலைப்படாதீங்க. உங்களுக்கான உழைப்பு வீண் போகாது, அதுக்கான உயர்வு வரும் காலத்தில் உண்டு. அதனால் இந்த காலகட்டம் துளாராசி தன்னம்பிக்கையோடு இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. மற்றபடி வந்து குடும்ப ஒத்துழைப்பு, குடும்பம் உங்களுக்கு ஓரளவுக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது ஒரு பலமாக இருக்கும். மற்றபடி வேலை பணிச்சுமை கட்டாயம் உண்டு, அதில் கவனம் செலுத்தணும். முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகளை சந்திச்சே தீருவீங்க. நீங்கள் எதிர்பார்க்குறது ஒன்று, நடக்கிறது வேறு ஒன்றுன்னு கொஞ்சம் மனசை அது சிதறடிக்கும், மனக்குழப்பத்தை அதிகரிக்கும். அதனால தான் தேவையில்லாத விஷயங்களை அதிகமாக யோசித்து மனக்குழப்பத்திற்கு ஆளாகாதீங்க. தைரியமாக தன்னம்பிக்கையோடு செய்கிற வேலையை செய்யுங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.